எனக்காக ஒன்று பண்ணுங்கன்னு அப்படின்னு நண்பன் கேட்டால் நம்ம உயிரே கொடுப்போம், செயினை கொடுப்போம். குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு. கல்லூரிகளுக்கு போனால் நிறையா பேசணும், நிறையா புத்திமதி சொல்லணும், நிறையா அட்வைஸ் சொல்லணும், வாங்க வளரணும் அப்படின்லாம் சொல்லணும். அது அது நமக்கு வராது. எல்லோருக்கும் வணக்கம். நான் பக்கத்து ஊர் தான், உத்தங்குடிங்கன்னா நான் பக் பக்கத்து ஊரில் தான் இருந்திருக்கேன். அடிக்கடி கிராஸ் பண்ணி போவேன். ஆனால் இவ்வளோ பெரிய காலேஜ் இதுக்குள்ளே இருக்குன்னு, இவ்வளோ பெரிய காலேஜ் ஊருக்குள்ளே ஒரு காலேஜ் அப்படி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி ஒரு காலேஜ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் உள்ளே வர்றதுக்கான எங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதை கிராஸ் பண்ணும்போது அப்போ நான் வண்டியில் போகும்போது பார்க்குறது, அப்போ ஹாஸ்டல் இருக்கும், பாய்ஸ் ஹாஸ்டல் அங்கே ஒரு பழைய பில்டிங்கில் இருந்தது, அது பார்த்தது உண்டு. இப்போ உள்ளே வரும்போது தான் இவ்வளோ காலேஜ் என்னப்பா மதுரைக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தான். ஆஹா, ஏன்னா கேள்விப்பட்டிருக்கோம் இப்படி ஒரு காலேஜ் இருக்குன்ட்டு. பொதுவாக கல்லூரிகளுக்கு போனால் நிறையா பேசணும். நான் பேசலாம் மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம்னால எங்கேயும் போகிறதில்ல. ஏன்னா நிறையா புத்திமதி சொல்லணும், நிறையா அட்வைஸ் சொல்லணும், வாங்க வளரணும் அப்படின்லாம் சொல்லணும். அது அது நமக்கு வராது. அதெல்லாம் பேச்சாளரை தான் பேசணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திகேயன் சார் சேர்மன் கூப்பிட்டப்ப குறிப்பாக என்னை இங்கே வந்து அழைச்சிட்டுலாம் வரலை, இழுத்துட்டு வந்திருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய நண்பர் கண்ணன் ஆனந்தவுடனில் இருந்தார், கண்ணன் சார்னு அவருக்கு நண்பர், நண்பனை நண்பன் எனக்கும் நண்பனை மாதிரி அப்படி நண்பர் மூலமாக வர வச்சு எனக்காக ஒன்று பண்ணுங்கன்னு அப்படின்னு நண்பன் கேட்டால் நம்ம உயிரே கொடுப்போம், செயினை கொடுப்போம், செயினை கொடுப்போம், இதெல்லாம் கொடுப்போம், சரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அவர் நண்பர் எனக்கும் நண்பர்னால அவர் என்கிட்ட உதவியே கேட்டதில்லை. ஒன்றே ஒன்று, இந்த காலேஜுக்கு போங்க அப்படின்னாரு. இனி என்னென்னா இப்போ மதுரை ஃபுல்லாக எல்லா காலேஜும் போகணும், எல்லாமே நம்ம ஊராட்சியில் போய் அதாலும் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் படிக்கிறது. அதை விட்டுறாதீங்க, நட்பை விட்டுறாதீங்க. ஏன்னா நான் சொல்லுவேன், நன் நட்புக்கு ரொம்ப நான் இது கொடுப்பேன். அது என் படத்துலேயே வரும். குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு, குத்துன நண்பனா இருந்தால் செத்தா கூட சொல்லக்கூடாதுன்னு.
ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம இப்போயே நமக்குள்ள ஒரு என்னோடய படங்கள் அங்கங்கே சொல்லிட்டு போயிடுவோம். எதுவுமே வந்து வெறும் ப்ரீச்சிங்காக சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நம்ம சொல்லணும். ஒரு சிரிக்க வச்சு நல்லா சிந்திக்க வச்சு, சிரிக்க வைக்கிறதோட சிந்திக்கவும் வைக்கணும். அப்படி தான் நான் அயோத்தின்னு ஒரு படம் பண்ணேன். அது எனக்கு மறக்க முடியாத, அதை பார்த்துருப்பீங்க. ஹியூமனிட்டி, அது மனிதம் பேசுகிற ஒரு இது. நம்ம மதங்கள் கடந்து, ஜாதிகள் கடந்து, நம்ம வந்து யார் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் உதவக்கூடாது, தெரியாதவங்களுக்கும் உதவணும் அப்படின்ற ஒரு கருத்து உள்ள அந்த படம் தான். அது எனக்கு உடனே இன்ஸ்பயர் ஆச்சு. இந்த படம் பண்ணணும், நடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த படம் நடித்தேன். அது உங்களால் நல்ல இதாச்சு, எல்லாருக்கும் போய் சேர்ந்தது. அந்த மனிதம் நமக்குள்ளே என்றைக்கும் இருக்கணும். அந்த மனிதம் தான் நம்ம வந்து கடைசி வரைக்கும் வச்சுக்கணும். நம்ம தெரிஞ்சவங்களுக்கு உதவுறதை விட நம்ம தெரியாதவங்களுக்கு உதவுறதான் ஒரு சிறப்பான ஒரு விஷயம். மறுபடியும் நான் அட்வைஸ் பண்ண வரல, அதை தான் சொல்ல வந்திருக்கேன். இதெல்லாம் நம் எதுவுமே அனுபவம் தான். நம்ம வந்து பகிர்ந்துக்கிறது எல்லா விஷயத்தையும் அனுபவத்தில் தான் பகிர்ந்துக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த ஆடினவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாவம் அவ்வளோ தூரம் நடந்து கூழாங்கல் ஆடிட்டு வந்த அந்த ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கம்பு சுற்றினவருக்கும் நன்றி. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, கண்ணில் கண்ணில் போட்டுருவாரோன்ட்டு அதான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படித்து நல்லா நீங்கள்லாம் வரணும். ஸோ இப்போ நான் வந்தது என்னென்னா, உங்களெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறதுக்கு தான், உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து நிற்கிறது. ஏன் அவங்கெல்லாம் எங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்கன்னா, இந்த மாதிரி நீங்களும் நாளைக்கு வந்து நிற்கணும், பெரிய ஆளாக வந்து நிற்கணும் அப்படின்ற ஒரு இதுக்கு தான் எங்களெல்லாம் கூப்பிட்டு வர்றாங்க. அது அதுதான் அவங்க கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ அந்த எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்குறோம். அந்த வந்து நிற்கிறோம்னா நாங்களும் எல்லாருமே ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு தான் வருவோம். எல்லாரும் அந்த கஷ்டத்தெல்லாம் மறந்துடணும். நம்ம ஜெயிக்கணும், முன்னேறுன்ற ஒரு குறிக்கோளில் தான் இருக்கணும். ஸோ ரொம்ப சிறப்பாக இருந்தது அந்த காலேஜு. இது நான் இன்னும் சுற்றி பார்க்கல, பார்க்குறேன் உங்கள் கல்லூரியை கண்டிப்பாக. குறைகள் நிறைகள் எது இருந்தாலும் உடனே சொல்லிட்டு போயிடுவேன். ஆ குறைகள் இருந்தாலும் சிரிக்கிறாங்க. ஆ ஸோ ஹாஸ்டல் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேயே ஹாஸ்டல் தானே எல்லாம்? ஆ ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம். நானும் போர்டிங் ஸ்கூலில் தான் படித்தேன். செயின்ட் பீட்டர்ஸ்ன்ற ஸ்கூலில் போர்டிங் ஸ்கூல் ஃபிஃப்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும். அது என் படத்தில் தான் அதான் நட்பு பிரதிபலிக்குது. ஏன்னா போர்டிங்கில் இருக்கும்போது தான் எல்லாமே வந்து சகோதரர்கள் சகோதரிகளாக பதிப்போம். நமக்குள்ள மதம் ஜாதி எதுவுமே இருக்காத ஒரு விஷயமா நம்ம வளருவோம். அந்த போர்டிங் ஸ்கூல் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கும். அதுதான் எனக்கும் கற்றுக் கொடுத்தது. அந்த நட்பு தான் என்னோட சின்ன வயசில் பழகுன நண்பர்கள் தான் இப்பயும் நமக்கு இருக்காங்க. அந்த நண்பர்கள் தான். ஏன்னா ஒன்றா பழகிருப்போம், ஒன்றா வாழ்ந்திருப்போம் வாழ்ந்திருப்போம் நம்ம குடும்பத்தோடு வாழ்ந்ததை விட அவங்களோட நம்ம வாழ்ந்த ஒரு விஷயம் மறக்க முடியாத ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், மறக்க முடியாத ஒரு விஷயமா அது இருக்கும். ஸோ இங்கே வந்த எல்லாருக்கும் வாழ் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். படித்து நல்லா வாங்கடா தம்பிகளா.
தங்கைகளா, எல்லாமே என் சகோதரர்கள் சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்ல, நல்லா படித்து வாங்க. அதுதான் நான் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.